கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபி பிரகாசாபிராவித்யன் நிஹதந்தமஹ. வாழிபரகாலன் வாழிகரிகன்னி வாழிகுறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கிருள்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லவமுதம் தமிழ நன்னூல் துறகள் அஞ்சுக்கிலக்கியம் ஆரணசாரம் பரசமயப் பஞ்சுக்கனலின் பொறி பரகாலன் பனுவல்களே எங்கள் கதியே ராமானுஜமுனியே சங்ககெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையோர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமனம் நீ எனக்குத்தா. வாழக்காட்டி திருமந்திரத்தை பெற்ற ஆழ்வார் இவர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். ஆக வாழி பரகாலன் வாழி கலிகன்றி, கலியை ஒழித்து ஓட்டிவிடக்கூடியவர் கலிகன்றி. இவர் பிறந்தது கார்த்திகையில் கார்த்திகை நாள். மற்றொருத்தருக்கு கலிகன்றி தாசர்னு திருநாமம். சம்பிரதாயத்திலே நம்பிள்ளைங்கிற மகாச்சாரியர் திருவாய்மொழிக்கு ஈடு 36,000 படி வியாக்கியானம் பண்ணினவர். அந்த நம்பிள்ளையும் கார்த்திகையில் கார்த்திகை நாள். அதனாலதான் திருமங்கையாழ்வார் பேரான கலிகன்னிங்கிறத வச்சுண்டு தாசர், கலிகன்னிக்கு அடியவரான நம்பிள்ளைன்னு சொல்லுவார்கள். ஆக வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ் வேந்தன். குறையலூர்ங்கிற திவ்யதேசத்திலே வாழக்கூடிய வேந்தன் மன்னன். ஆலிநாடன் அரட்டமுக்கி அடையாறு சீயம் கொங்குமலர் குழலியர் வேள்னு ஆழ்வார் தன் பெருமகளைத்தானே சொல்லிக் கொண்டார் அல்லவா. ஆக திருவாலி என்னும் மங்க நாட்டுக்கு மன்னனாக இருந்தார். அவர் குறுநில மன்னனாக இருக்கும் காலத்திலே சில திருட்டுக்கள்லாம் நடந்தபடியாலே மற்றொரு கதை தேவப்பெருமாளுக்கும் அவருக்கும் உண்டான சம்பந்தம் விண்ணப்பிக்கிறேன்னு கீழே சொல்லியிருந்தேன். ஒரு திருட்டு கதை வயலாலி மணவாளனோடே பார்த்தோம். இவர் அப்படி திருடி வந்திருந்த காலத்தில் ராஜாவனுடைய கஜானாலேருந்து எல்லாத்தையும் எடுத்து திருடி அத்தையும் தான் எதேதோ கைங்கரியத்துக்கு உபயோகப்படுத்துறதுக்காக ஆரம்பிச்சுட்டார். ராஜா கையும் மெய்யுமாக பிடித்தான். எடுத்த சொத்தத்தனையும் திருப்பி கொடுன்னா. ஆழ்வார் நம்ம இடத்துல ஏது சொத்து? அப்ப சிறைச்சாலையிலே தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான். ராஜா சிறையிலே இட்டான். அப்ப ஆழ்வார் தெரிவித்தார், நான் சொத்து தரேன். பெருமாள் தேவப்பெருமாள் காஞ்சி வரதராஜன் அவன் ஆழ்வாருடைய திருவுள்ளத்திலே புகுந்தான். சொப்பனத்திலே கனவிலே வந்து, நீர் நேர வேகவதி நதிக்கரைக்கு வாரும். காஞ்சிபுரத்துக்கு அருகே ஓடக்கூடிய வேகவதி நதி, அந்த நதிக்கரைக்கு வந்தால் அங்க உமக்கு சொத்து இருக்கிற இடம் காட்டித்தரேன், பொக்கிஷத்தை எடுத்து ராஜாட்ட கொடுத்துட்டு தப்பிச்சுனுடும் என்று பெருமான் சொல்ல, உடனே மந்திரியினிடத்திலையும் சேனாபதியினிடத்திலையும் ஆழ்வார் சொன்னார். அழைச்சின்றார். நேர காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல வந்தார். எத்தனை தேடி பார்த்தாலும் அங்க சொத்து கிடைக்கல. மறுபடியும் சிறைச்சாலையில் அடைச்சுட்டான் ராஜா. பெருமான் அங்கேயே மறுபடியும் சொப்பனத்தில் எழுந்துருளி இந்த இடத்துல இருக்குன்னு காட்டி கொடுக்க அங்கிருந்து பறித்து சொத்து கொடுக்கப்பட்டவுடன் ராஜாவே ஆச்சரியப்பட்டு திருமங்கையாழ்வாருடைய பெருமையை தெரிந்து கொண்டான்னு சரித்திரம். கடைசியாக திருவவதாரம் பண்ணினவர் இப்படியே மாலை தனி வழியே பறித்தார். அதுதான் ராமானுஜர் கொண்டாடுகிறார். வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல்.